உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் 5ஆம் வாரம் வியாழன் 10/4/2025. தொடக்க நூல் இயல் 17 இறை வாக்கியங்கள் 3 முதல் 9 முடிய. ஆபிரகாமுடன் கடவுள் செய்து கொண்ட உடன்படிக்கை பற்றி இன்றைய வாசகம் எடுத்துரைக்கிறது. தாம் முன்னரே தொடக்க நூல் 1:5 வாக்குறுதி அளித்த மகப்பேரையும் நாட்டு உரிமையையும் 15:8-21 மீண்டும் உடன்படிக்கை வழி நிலைநாட்டுகிறார். ஆபிரகாமின் பெயர் மாற்றம். இன்று முதல் உன் பெயர் ஆபிராம் அன்று ஆபிரகாம் என்று அழைக்கப்படுவாய். 17:5. முன்னோர் மரபிலே ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு பொருள் இருந்தது. பெயர் பொருத்தம் என்று நாம் கூறுவதும் இதுவே. இடுகுறி பெயர்களின்றி காரண பெயரே பரவலாக வழக்கில் இருந்தது. எனவே பெயருக்கேற்ற வாழ்வு என்பது கடமை ஆகிறது. ஒரு பெயரை மாற்றி மற்றொரு பெயர் வழங்கும் போது இக்கருத்தே அடிப்படையில் இருந்தது. 17, 15, 35, 10. ஆபிரகாம் என்ற பெயருக்கு தகப்பனால் உயர்வு பெற்றவர், உயர்குலத்தினர் என்று நேர்பொருள் இருந்தாலும் இங்கு இந்த சொல்லாடல் ஆப் ஹமோன் என்ற பெயரோடு ஒப்புமைப்படுத்தப்பட்டு அநேக மக்களுக்கு தந்தை 17:5 என்ற பொருளை பெறுகிறது. யோவானின் மகனான சீமோனே, உன் பெயர் பாறை, இப்பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் என்பதிலும் பெயர் பொருள் பெயர் மாற்றம் காணலாம். நம் ஒவ்வொருவருக்கும் திருமுழுக்கிலே ஒரு புனிதரின் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கொண்டுள்ள புனிதர்களின் பெயர்களுக்கு ஏற்ப வாழ்வு நடத்த முயல்கிறோமா, முன் வருகிறோமா? பெயர் கொடுத்தவர்கள் அப்பெயரது பொருளையும் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலோடு ஊட்டி வளர்த்தல் கடமை இல்லையா? இது மட்டுமன்று, நாம் கிறிஸ்தவர்கள் என்ற முறையில் கிறிஸ்துவின் பெயரையும் அல்லவா அணிந்து கொண்டிருக்கிறோம். இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார். கலாத்தியர் 2:20 என்ற முறையிலே நம் வாழ்வு கிறிஸ்துவின் மறுவாழ்வாக அமைகிறதா? ஆபிரகாமோடு இறைவன் செய்த உடன்படிக்கை. இறைவன் ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை நம்மோடு செய்துள்ளார். எப்படி?
தலைமுறை தலைமுறையாக தலைமுறை தலைமுறையாக உன்னுடன் உனக்கு பின்வரும் உன் வழி மரபினருடன் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். 12:7 என்கிறார். தம் உடன்படிக்கை உறவுப்படி இறைவன் ஆபிரகாமுக்கு விண்மீன்களென மக்களை தருகிறார். ஆபிரகாமும் தனக்கு பின்வரும் மக்களோடு தாம் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். 17:9-14. அதாவது இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக நடக்க வேண்டும் என்பது விருத்த சேதனம் இங்கு ஆபிரகாமின் கீழ்ப்படிதலுக்கு ஓர் அறிகுறியாக மட்டுமே அமைகிறது. இந்த அறிகுறி சுட்டுவதும் ஆபிரகாமும் இவரது இனத்தாரும் கடவுள் ஒருவரே எங்கள் தந்தை, வேறொரு உருவத்திற்கோ சிலைக்கோ அடிபணிய மாட்டேன் என்று கூறுவதற்கு சமமானது. இதையே எரேமியா, உங்கள் இதயத்தின் நுனிநோலை அகற்றி விடுங்கள், இல்லையேல் உங்கள் தீ செயல்களை முன்னிட்டு என் குற்றம் நெருப்பென வெளிப்பட்டு பற்றி எரியும். எரேமியா 4:4 என்பார். பவுலடியாரோ ஆபிரகாம் பல இனத்தவரின் தந்தையாவார் என்னும் வாக்குறுதியை தாம் விருத்த சேதனம் செய்து கொள்ளும் முன்பே பெற்றார். அதை அவருடைய நம்பிக்கையினாலே பெற்றார். எனவே நாமும் அவருடைய நம்பிக்கையை பின்பற்றுவதன் மூலம் அவருடைய ஆசியிலே பங்கு பெறுகிறோம். ரோமையர் 4:9-12 என்பார். ஆம், கிறிஸ்துவனாகிய நாம் கிறிஸ்துவிலே அவருடைய படிப்பினைகளிலே மதிப்பீடுகளிலே ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து மறு கிறிஸ்துவனாக வாழ்வதிலே தான் உடன்படிக்கை வாழ்வு அடங்கும். அந்நாட்களுக்கு பிறகு இஸ்ராயேல் வீட்டாரோடு நான் செய்ய இருக்கும் உடன்படிக்கை இதுவே: என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அது அவர்களது உள்ளத்தில் எழுதி வைப்பேன். நான் அவர்களின் கடவுளாய் இருப்பேன், அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள் என்கிறார் ஆண்டவர். எரேமியா 31:33. நற்செய்தி யோவான் 8:51-59. இஸ்ராயேல் மக்களை நோக்கி, நாமே என் கடவுள், நாமே உம் கடவுள், நமக்கு முன்பாக வேறு தேவர்களை கொண்டிராதிருப்பாயாக. விடுதலை பயணம் 2:2 என்றார் கடவுள். இம்மக்கள் வேற்று கடவுளர்களிடம் சென்றபோது இவர்கள் விபச்சாரம் புரிந்ததாக குற்றம் சாட்டினார்.
இத்தகைய பின்னணியை கொண்ட மக்களிடம் நாசரேத்து தச்சன் மகன் இயேசு நானே என்றும் இருக்கும் முழுமுதற் கடவுள் என்றார். இதை பொறாத மக்கள் இவர் மேல் கல் எறிய எடுத்தனர். உண்மையை உரைத்ததற்கு கிடைத்த பரிசு இது. வார்த்தையால் வாழ்வு. ஒளி உண்டாகுக என்றார் கடவுள். ஒளி உண்டாயிற்று. தொடக்க நூல் 1:3. லாசரே எழுந்து வா என்றார் இயேசு. அவனும் உயிர் பெற்று எழுந்து வந்தான். உமது வாக்கின்படி எனக்கு வாழ்வளித்தருளும் என்பது தாவீதின் ஜெபம். திருப்பாடல் 119:25. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கின்றன, கொடுக்கின்றன என்றார் நமது ஆண்டவர். யோவான் 6:63. ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று பேதுரு நம்பிக்கை அறிக்கை செய்கின்றார். யோவான் 6:68. இறைமகன் தந்தையின் நினைவிலே நின்ற வாக்கு. அந்த வார்த்தையை மனிதனாக்கி பேசிய பொழுது, உரையாடிய பொழுது வல்லமையுள்ள வாழ்வளிக்கும் வார்த்தையாக இருந்தது. எனவே தான் மரணத்தின் கரங்கள் இயேசுவின் சீடரை தீண்டி அவனது உடலை வாழ்வை முடித்தாலும் அவன் நித்தியத்திற்கும் வாழ்வான். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வர் என்றார் இயேசு. யோவான் 11:25. ஆண்டவரின் சொற்கள் யூதர்களுக்கு புரியாத புதிராகவே இருந்தன. ஏனெனில் ஆபிரகாம் இறந்து விட்டார், இறைவாக்கினர்கள் மறைந்து விட்டனர். இயேசுவ தனது வார்த்தையை கேட்பவன் என்றுமே சாகான் என்கிறார். வார்த்தையும் ஒருவனை மற்றவனுடன் இணைக்கிறது. காலத்தை வென்ற கலிலேயனுடைய சொல்லும் நம்மை அவருடன் இணைக்கிறது. இதன் விளைவு, நாம் இறந்தாலும் நித்தியத்தில் அவருடன் இணைந்தவர்களாகிறோம். இறைவா, உமது வார்த்தையை கடைபிடிக்க கருணை புரியும். ஆண்டவர் நம்மை வாழ்த்துவாராக, வரம் கொடுப்பாராக. ஆமென்.